நன்றி. உடனடி பேச்சு ஆசான் மற்றும் சொல்வேந்தர் அனைவர்களுக்கும் எனது மாலை வணக்கம். பாரதி இன்னைக்கு இங்கே வந்திருந்தாருன்னா என்னத்தை பேசியிருப்பார்?
யாருக்கும்.
முதலில் இது நம் நாடு அல்ல. அவர் ஒரு அரபியில் ஒரு கவிதை புனைந்திருக்கலாம், அது நமக்கு விளங்காமல் போயிருக்கலாம். ஏன்னு சொன்னா, இன்னைக்கு ஒரு ப்ரொஃபஷன் சேஞ்சுக்கு போயட்டையும், ஆங்கிலத்தில் சொல்றதுக்கு மன்னிக்கும், போயட்டையும் ஒரு ப்ரொஃபஷனா இன்னைக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் சேர்த்திருக்காங்க.
Yes. Ministry, yes, yes, sir.
இது ஒரு தகவல் உங்களுக்கு. அதனால அவர் ஈஸியா இங்க வந்திருக்கலாம். அவரும் நம்மள மாதிரியே 2 ரியால் கோஸ்டர்ல ஏறி நெருக்கி பிடிச்சி போயிருக்கலாம் பத்தாவுக்கு. அங்க ஏனோ தானோன்னு இருந்திருக்கலாம். இவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் இங்க வந்து ஒரு கவிதை புனையணுமா? எல்லாம் போகட்டும் சரி, சொல்வேந்தர் மன்றத்துக்கு வந்திருக்கலாம், என்னையும் மதிப்பீடு பண்ணிருக்கலாம். ஏன்னா உன்னை போய் பேச சொன்னேன்னு சொல்லிட்டு இவரையும் திட்டி இருக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதனால பாரதியை நம்ம இந்த நாட்டுக்கு அழைக்க வேணாம். அவர் தமிழ்நாட்டுல இருக்கட்டும். அங்கேயே ஒரு பாரதி சொல்வேந்தர் மன்றம்னு சொல்லி ஆரம்பிச்சு அங்க தமிழை வளர்க்கட்டும். இங்க வரதை விட்டுருவோம். வாய்ப்புக்கு நன்றி.